சிம்பா சிம்பா, வாங்க வாங்க வாங்க.
பாப்பா ஸ்கூல் போயிட்டு வந்தால் சிம்பாவை தான் முதல்ல தூக்குறது. கிசி பண்ணுற பாப்பா. மிஸ் பண்ணியா சிம்பாவை? அந்த பிள்ளைங்களாம் பார்க்குது பாரு ஒன்று. ஷிஷு வால் ஆட்டுறான் பாரு. ஸ்கூலில் என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க? படிச்சிங்களா? என்ன செஞ்சீங்க?
ஆமா,
ஸ்கூலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். சிம்பா அப்புறமேல் விளாடலாம். வேற என்ன சொன்னாங்க?
வேற எதுவும் சொல்ல. கை இப்போ வந்து என்னாச்சு வந்து?
கை வெட்டிருச்சு, பேண்டேஜ் போட்டுக்கலாம், ஓகே. அதை அவன்கிட்ட காட்டாத. சாப்பிட்டியா?
ஆ ஆ
ஸ்நாக்ஸ் சாப்பிட்டியா? எல்லா பிள்ளையும் உன்கிட்ட கொஞ்சம் தான் இரு. அவனை நல்லா பிடி. ஆ, என்னப்பா மிஸ் பண்ணான் அவன்? இல்லை, அவனும் பாரு எவ்வளோ அமைதியாக இருக்கான். நம்மக்கிட்ட வந்தால் எவ்வளோ கடி கடிப்பான். ஆ, எவ்வளோ அன்பா, தாங்க முடியலடா அவங்க அன்பு. அவன் பார்த்துக்கிட்டே இருக்கான் அவன், நம்மள யாராவது கொஞ்சுவாங்களான்னு. குளிக்காத அவனை, கீழே விடு. அவன் கீழே விடு, தண்ணி குடிக்கட்டும்.
இது அப்படியே ஓடி வரானா என்னை கொஞ்சம் வேணாம்.
ஆ, கேர்ஃபுல்லாக விடு.
வேண்டாம், விடு கீழே.
Okay, slow slow. அக்காச்ச வாங்க.
வாங்க வாங்க. என்ன வேணுப்பா? என்ன வேணும்? சரி சரி சரி.
ஐயோ, அவனும் கொஞ்சம், அவனும் மடியில் வரான். இது எல்லாரையும் அக்கா கொஞ்சுவா. இது இவ்வளோ ஒரு அன்பு குழந்தைங்களா இருக்கீங்களே. உனக்கு ராக்கி தான். ஏன்டா காலம்புல 8:30க்கு தான்டா பார்த்தீங்க பிள்ளைய? போதும், போயிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா. குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா. ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வா, போங்க. எப்படி தள்ளி விட்டா பிள்ளைய கீழே. ஏய் ஏய்.